ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறள்லேருந்து கேட்கப்பட்ட ஒரு 3 கொஷின், ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் ஆல்ஃபர்ட் ஸ்வைச்சர் அவர்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பாருங்க. தாழாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது எது அப்படின்னு கேட்குறாங்க. தாழாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் முயற்சியால் ஈட்டிய பொருள் தான் தாழாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் சொல்கிறாங்க. அடுத்தது, குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. குடும்பம் அப்படின்ற சொல் முதன் முதல்ல இடம்பெறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருக்குறள். திரும்ப ஒரு வாட்டி பார்த்துடலாம் பாருங்கள். குடும்பம் அப்படின்ற சொல் முதன் முதல்ல இடம்பெறும் நூல் திருக்குறள். தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் ஆல்ஃபர்ட் ஸ்வைச்சர். ஸோ இதோட இந்த 3 கொஷின்ஸுமே முடியுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.